இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு புண்ணியவானை குறித்து நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அந்த புண்ணியவான் என்ன நம்புறாப்புல, என்ன விசுவாசிக்கிறாப்புல, இந்த புண்ணியவானை எப்படி இந்த புண்ணிய புஸ்தகம் உருவாக்கி வச்சிருக்கு, எப்படி இந்த உலகத்திலேயே இன்னைக்கு இந்த ஹமாஸ் புண்ணியவான்கள், ஹெசபுல்லா, ஹூதி அப்படின்னு IS IS அப்படின்னு எத்தனையோ புண்ணிய இயக்கங்கள்லாம் இருக்குது. இவங்களையெல்லாம் உருவாக்குன அதே புஸ்தகம் தான் ஒரு விசித்திரமான வித்தியாசமான, நான் எப்பவும் சொல்கிறது போல் கற்பனைக்கு மனித உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட, சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட, காம காமன் சென்ஸ்னா என்னன்னே தெரியாத ஒரு விசித்திரமான ஒரு ஜென்மங்களாக இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு புண்ணியவானை தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த புண்ணியவானை குறித்து நம்ம பேச வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். விசேஷமாக கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து இஸ்லாத்தினுடைய கலாச்சார சீரழிவுகளை கொண்டு வந்து அவங்களுக்கு காண்பிக்கும் பொழுது இந்த புண்ணியவான்கள் அதை டிஃபெண்ட் பண்ணுறது ரொம்ப அது இவங்க தான், இது இதுக்கு இதுதான் இவங்களுக்கு வேலை. இப்போ இந்த புண்ணியவான் பாகிஸ்தானை சேர்ந்த புண்ணிய புண்ணியவான் தான். இதுக்கு முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இவங்க தாத்தன் பாட்டன் எல்லாம் போயிருக்காங்க இங்கே பஞ்சம் பிழைக்க, எங்கே பிரிட்டனுக்கு. அங்கே போனால் அவன் வந்தார வாழ வச்சவன் அவங்கள படிக்க வச்சு ஆளாக்கி இந்த புண்ணியவான் குயின் மேரி அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலில் தான் படிச்சிருந்துருக்காப்புல. படிச்சுவிட்டு நேராக எகிப்துக்கு போய் அங்கே குரான் புண்ணியங்களை, ஹதீஸ் புண்ணியங்களை எல்லாம் இப்போ அதில் எல்லாம் பயங்கரமான டாக்டரேட் பட்டம்லாம் வாங்கி இப்போ பிஹெச்டி படிச்சிருக்காப்புல நினைக்கிறேன். அதனால நிறைய இன்ஸ்டிடியூஷனுக்கெல்லாம் போய் அந்த குரானை பற்றி டீச்சிங் பண்ணுறது, ஹதீஸ்களை டீச்சிங் பண்ணுறது, இதை விட அதிகமாக எப்படி கிறிஸ்தவர்கள் நம்முடைய குரானை குறித்து கேள்வி கேட்கும் பொழுது அதுக்கு எப்படிப்பட்ட பதில்களை சொல்கிறது, எந்த திசையில் திருப்புறது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இவர் வந்து கற்றுக் கொடுக்கறது இவருடைய வழக்கம். இவருடைய யூடியூப் சேனலை பார்த்தாலே அந்த வண்டவாளம்லாம் நமக்கு தெரிய வரும். ஆனாலும் இந்த வீடியோவில் ஒரு அதிசயமான இதை இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வராது, பயங்கரமான கோபம், எரிச்சலும். இந்த புண்ணியவானுக்கு இதா என்னடா இப்படி எப்படிடா அந்த புண்ணியவான்கள் இந்த உலகத்தில் இப்படி உயிரோடு இருக்காங்க, இப்படிப்பட்ட ஜென்மங்கள்லாம் இந்த உலகத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு இதை பார்க்கும்பொழுது நமக்கு பயங்கரமாக அதிசயமாகவும் இருக்கும், கோபமும் வரும். அதனால மொத மொத இந்த புண்ணியவான் என்னதான் அப்படி சொல்கிறாப்புல, என்னதான் பேசியிருக்காப்புல அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ தான் நமக்கு புரியும்.
You look just at the Quran, you will get the indication that you can have sexual intercourse with a five-year-old. The reason why it's haram to have sexual intercourse with a five-year-old is not found in the Quran at all. If you just read the Quran, it is halal, it would just, it would be halal to have sexual intercourse with a five-year-old. Chapter sixty-five, verse four. Allah subhanahu wa ta'ala tells us who you can divorce and who you cannot divorce. And then he says, وَاللَّائِي لَمْ يَحِدْنَ. وَاللَّائِي لَمْ يَحِدْنَ. And the ones who had never been pubescent before. And by the way, this is very important, yeah? I want all Muslims to be aware of this. The reason why we don't have sexual intercourse with five-year-olds and six-year-olds and seven-year-olds or whatever is not because of puberty.
Wait a minute, what did you say? It's not because of puberty, because that verse in the Quran actually says lam yahidn. They never had puberty before. You can't go around that. The Quran doesn't say, doesn't say anywhere in the Quran that the woman has to be pubescent. I dare you to find one verse in the Quran where it says you're not allowed to marry someone based on harm, or you're not allowed to have sexual intercourse based on harm, or you're not allowed to marry someone based on puberty. Get me one verse in the Quran which says the woman has to be pubescent.
No.
You know, in the Quran it says, Hurrimat alaykum ummahatukum.
Allah says
It says you're not allowed to marry your mum.
pure woman.
It says you're not allowed to marry your sister, your auntie.
You're gonna look for a woman that believes the way that you believe.
Where does it say you're not allowed to marry a, a prepubescent?
அதானே. சரி, இந்த வீடியோவை நம்ம முதல்ல இருந்து பார்ப்போம். பார்த்தோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள், இந்த புண்ணிய புஸ்தகம் எப்படிப்பட்டது, இந்த புண்ணிய புஸ்தகம் எப்படி இந்த மாதிரியான புண்ணியவான்களை உருவாக்கி எப்படி உருவாக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல்ல இருந்து தெளிவாக விளக்கமாக பார்ப்போம்.
If you look just at the Quran,
அதான் முத முத அடிப்படையே என்ன அப்படின்னா, நம்ம வந்து முத முத அடிப்படையை குரானை தான் நம்ம பார்க்கணும். குரான் தான் அதுக்கு அடிப்படை. அதனால நீங்கள் வந்து குரானை படிச்சீங்க அப்படின்னா, நீங்கள் குரானை படிச்சீங்க அப்படின்னா, குரானை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் தெளிவாக உங்களுக்கு தெரிய வரும், உங்களுக்கு அறிவு பிறக்கும், ஞானம் பிறக்கும், ஒரு புத்தர் பிறப்பார், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவர் சொல்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
you will get the indication that you can have sexual intercourse with a five-year-old. The
அடடடடடடடடா. அதாவது நீங்கள் குரானை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் கிடைக்கும், அதை தான் அந்த அறிவு பிறக்கும். அதுக்காக போதி மரத்துக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. நீங்கள் குரானை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஞானம் பிறக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிறக்கும். அது என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம வாய் சொல்லுகிறது கூட வாய் கூசுறது வேணா வேற வழி இல்லை, நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதனால நீங்கள் குரானை படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவீங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு முடிவுரை உண்டு, உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஒரு கடைசியாக இந்த புண்ணிய புஸ்தகத்தினுடைய மகிமையை நீங்கள் அறிந்து கொள்வீங்க. அது என்ன அப்படின்னா, இந்த குரானை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும், நீங்கள் வந்து அஞ்சு வயசு குழந்தையோட வன்புணர்வு வச்சுக்கலாம். அதனாலதான் இவங்க இந்த இந்த புத்திலேயே இவங்க இப்படியே இருக்காங்க. இவங்க இவங்களுடைய வாழ்க்கையும் சரி, இவங்க குடும்பமும் சரி, இவங்க இவங்களுடைய போதனையும் சரி, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா இப்படிப்பட்ட சிந்தனையும் இப்படிப்பட்ட தத்துவங்களையும் இவங்க இந்த புண்ணிய புஸ்தகத்துல இருந்து, அதான் நீங்க குரானை பார்த்தீங்கன்னாலே அப்படி தெரியுமே அப்படிங்கிறாப்புல. ஆ சரி, அப்படி என்னதான் பிரச்சனை?
reason why it's haram to have sexual intercourse with a five-year-old is not found in the Quran at all.
அதாவது என்ன சொல்றாப்புல அப்படின்னா, என்ன அஞ்சு வயசு குழந்தைங்கிறீங்க, ஆறு வயசு குழந்தைங்கிறீங்க, ஐம்பது வயசு வயசானவருங்கிறீங்க, கல்யாணங்கிறீங்க, அவர் கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறீங்க. ஈராக்கில் கூட இப்போ எம்பியில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அன்னைக்கு நைட்டு கல்யாணம் பண்ண அன்னைக்கு நைட்டு அந்த குழந்தை செத்து போகலையா? அதனால அது என்ன பெரிய பிரச்சனையா? அதாவது எங்கள் குரானில் வந்து இப்படி நீ அஞ்சு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணக்கூடாது, வயசுக்கு வராத குழந்தைய நீ கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் எழுத கிடையாது. இது வந்து ஹராம்னு ஒன்றும் சொல்ல கிடையாது அப்படிங்கிறாப்புல. ஆ
If you just read the Quran,
ஆ நல்லா கவனிக்கணும்,
it is halal, it would just, it would be halal to have sexual intercourse with a five-year-old.
அதான் விஷயம். அதாவது நீங்கள் குரானை படிச்சீங்க அப்படின்னா அதுதான் அடிப்படையே. குரானை மட்டும் நீங்கள் வாசிச்சீங்க அப்படின்னா இது வந்து ஹலால். எது ஹலால்? அதாவது வன்புணர்வு செய்கிறது ஹலால். யார? அட பாவிகளா, இதுக்கு தானடா இந்த ஓது ஓதுறீங்க, இதுக்கு எதுக்கு இந்த ஓது ஓதுறீங்க, இதுக்கு எதுக்கு இந்த இந்த போராட்டம் போராடுறீங்க? இந்த ஒரே வார்த்தையில சொல்லிவிட்டாப்புல சோழி முடிஞ்சு. இவர் வந்து எகிப்துல எல்லாம் போய் படிச்சுட்டு வந்த புண்ணியவன் தான். கேட்டால் நான் பிரிட்டிஷ்காரன், நான் பாகிஸ்தான்காரன் இல்லை, எனக்கு பாகிஸ்தான்காரன்னு சொன்னால் மட்டமாக கேட்பாங்க. அதனால இந்த புண்ணியவன் தன்னைப்பா பிரிட்டிஷ், நான் பிரிட்டிஷில் தான், நான் இந்த இங்கிலாந்தில் தான் நான் பிறந்தேன், இதுதான் என்னுடைய பூர்வீக தேசம் அப்படின்ட்டு புலர்த்திக்கிட்டு திரியிறாப்புல. ஆனால் இந்த மனுஷன் சொல்கிறத பாருங்களே, நீ வந்து குரானை படித்த அப்படின்னா இது வந்து ஹலால். எது ஹலாலு? ஒரு வன்புணர்வு செய்யலாம். யார? ம் புரியுதுங்களா? யார அப்படின்னு பாலுறவு வச்சுக்கிறது யாரு அப்படின்னு புரியுதா? எத்தனை வயசு குழந்தைன்னு புரியுதா? சரி, என்னதான் சொல்றேன்னு பார்ப்போம்.
Chapter sixty-five, verse four.
ah ah Ah
Allah subhanahu wa ta'ala tells us who you can divorce and who you cannot divorce.
அதான் விஷயம். இதை குறித்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த குரான் அறுபத்தஞ்சு அதிகாரம் நாலாவது வசனம், எல்லா கிறிஸ்தவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வசனம் குரான்ல இருந்து. ஏன்னு கேட்டால் அதில் யார் யாரை கல்யாணம் பண்ணலாம், யாரை த எப்படி தலாக் செய்யலாம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. வயசுக்கு வந்தவங்களை, வயசுக்கு வராதவங்களை எப்படி கல்யாணம் பண்ணி தலாக் செய்கிறது, கர்ப்பிணிகளை எப்படி தலாக் செய்கிறது, அவங்கள எப்படி திருப்பி கல்யாணம் கல்யாணம் பண்ணுறது, அவங்கள யாரெல்லாம் கல்யாணம் பண்ணலாம், எத்தனை மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணலாம்னு சட்டம்லாம் இருக்குது. அதிசயமாக இருக்கும் அதையெல்லாம். அந்த வீடியோவை நீங்கள் தயவு செஞ்சு பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை அதை தான் இப்போ இண்டிகேஷனாக காமிக்கிறாப்புல. ஆ
And then he says, وَاللَّائِي لَمْ يَحِدْنَ.
அப்படிதான் அடி அப்படியே வசனத்தில் வந்து அப்படி வசனத்தை ஓதுறாங்களாம். அப்போ தான் வந்து இவங்க எல்லா புண்ணியவான்களும் அதோ பயபக்தியாக கேட்பாங்க. கேட்குறாங்க பார்த்தீங்களா, பயபக்தி, எத்தனை பயபக்தியோடு கேட்குறான் பாருங்க இவன். ஏன்னு கேட்டால் அந்த குரானுடைய வசனத்தை அது தான் சரியா தப்பா, அது கலாச்சார சீர்வா சீர்கேடா ஒழுக்கங்கேடா, அதை பற்றி கவலை கிடையாது. குரான் வசனத்தை சொல்லிட்டா அம்புட்டு பயபக்தியோட கேட்பாங்க இவங்க. ஆ
وَاللَّائِي لَمْ Yahidn, and the ones who had never been pubescent before. And by the way,
அதாவது அங்கே வந்து வயசுக்கே வராத பெண்களை எப்படி தலாக் செய்யறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கல்யாணம் பண்ணிட்டு எப்படி தலாக் செய்யறதுன்னு அல்லாஹ் சொல்றாப்ல அப்படின்னு சொல்றாப்ல. பை the வே அதே நேரத்தில் அப்படி அப்படியே அடிச்சுட்டு போயிடுவாப்ல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னையா இப்படி கேவலமா இருக்கே அப்படின்னு கேட்கறதுக்குள்ள பை the வே அப்படின்ட்டு அப்படி அடிச்சுட்டு போறது. ஆ அப்புறம் என்ன சொல்றான்னு போவோம்.
this is very important, yeah? I want all Muslims to be aware of this.
அதான் எல்லா இஸ்லாமியர்களும் அப்படியே கூர்ந்து கவனிங்க, அப்படியே அவேரா இருங்க. நான் சொல்ல போற விஷயத்தை நீங்க கேட்டு அப்படியே அந்த புண்ணிய புண்ணியங்களை இந்த உலகத்துல அப்படியே நீங்க பிரவர்த்திக்கணும். ஆ சொல்லுங்கய்யா.
The reason why we don't have sexual intercourse with five-year-olds and six-year-olds and seven-year-olds or whatever is not because of puberty.
ah ah அடடடடடட. எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த வய அஞ்சு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை, ஏழு வயசு குழந்தைய நாங்கள் வன்புணர்வு கல்யாணம் பண்ணி வன்புணர்வு செய்யாததுக்கு காரணம் அவங்க வந்து ஓ வயசுக்கு வராதது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாதே அப்படிங்கிறாப்புல. ஆ
Wait a minute, what did you say? It's not because of puberty, because that verse in the Quran actually says, Lam yahidn.
ah
They never had puberty before. You can't go around that.
ah
The Quran doesn't say, doesn't say anywhere in the Quran that the woman has to be pubescent.
அதான் முக்கியம். ம் சொல்லுங்கய்யா. அதாவது நாங்கள் பாலுறவு கொள்றதுக்காக ஒரு ஒரு பெண் அது வயசுக்கு வந்து தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. அப்படி ஒன்றும் குரான்ல சொல்லவும் கிடையாது. நீ வயசுக்கு வந்த பெண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும், வயசுக்கு வந்த பெண்ணோட தான் பாலுறவு வச்சுக்கணும் அப்படின்னு எங்கள் குரான்ல எங்கேயும் சொல்ல கிடையாது. இந்த கிறிஸ்தவர்கள் தான் எங்கே பார்த்தாலும் அவங்க பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படி நீங்கள் வந்து அஞ்சு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணுறீங்க, ஆறு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வயசுக்கு வராததுனால அவங்கள கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எங்க எங்க எங்கேயும் எதுவும் சட்டம் இருக்கா? அப்படி குரான்ல எங்கேயும் சொல்ல கிடையாது. ஆ
I dare you to find one verse in the Quran where it says you're not allowed to marry someone based on harm, or you're not allowed to have sexual intercourse based on harm, or you're not allowed to marry someone based on puberty.
ah ah
Get me one verse in the Quran which says the woman has to be pubescent.
அடடடடடட. ஒரு உனக்கு தில்லு இருந்தா அதான் கேட்குறாப்புல, ஐ டேர் you, உனக்கு தில்லு இருந்தா, உனக்கு தைரியம் இருந்தா ஒரே ஒரு வசனத்தை குரான்ல இருந்து காமி. அதாவது காயப்படுறதுனால கல்யாணம் பண்ணக்கூடாது, வயசுக்கு வராததுனால கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம், ஒரு குரான்ல இருந்து ஒரு சட்டத்தை காமி, ஒரு ஹதீஸ்ல இருந்து ஒரு ஒரு சட்டத்தை காமி அப்படிங்கிறாப்புல. நீ சின்ன குழந்தைகளை கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு காயம் உண்டாகும், வேதனை உண்டாகும், உயிர் போகும், அதனால நீ கல்யாணம் பண்ணக்கூடாது. இல்லை அவங்க வயசுக்கு வராததுனால நீ வந்து வயசுக்கு வந்த பெண்களை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எங்கேயாவது குரான்ல எழுதியிருக்கா? என்ன இந்த கிறிஸ்தவர்கள் வந்து அவங்க பாட்டுக்கு வந்துக்கிட்டு ஏன் அஞ்சு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்றீங்க, ஆறு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிருக்காங்க. எங்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எங்க குரான்ல சொல்லியிருக்கா? ஏ எங்க குரான்ல இல்லாதது எதுக்கா கேட்குறீங்க? கேள்வி கேளுங்க, ஆனா குரான்ல இருக்கிறத கேளுங்க, குரான்ல இல்லாததை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எங்க குரான்ல தான் அப்படி இல்லையே.
அஞ்சு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு இல்லையே. வயசுக்கு வராத பெண்களுக்கு அட்லீஸ்ட் வயசுக்கு வராத பெண்களை நீங்கள் கல்யாணம் செய்ய செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னா ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸ், ஒரு வசனம், ஒரு தில் இருந்தா, உனக்கு தைரியம் இருந்தா நீ எடுத்து காமி, எங்க குரான்ல எடுத்து காமி அப்படின்னு கிறிஸ்தவ உலகத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறப்ப இந்த கேள்விக்கு நாங்கள் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே. ஏன்னு கேட்டால் இந்த புண்ணியவான்களை பொறுத்த வரைக்கும் வயசுக்கு வராத பெண்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எழுதியிருந்தா தான் அவங்க கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்களாம். இல்லைன்னா காமன் சென்ஸா ஐயோ அது வயசுக்கு வராத குழந்தையாச்சே, அஞ்சு வயசு குழந்தை, எல்கேஜி போகிற குழந்தையாச்சே, இதை போய் கல்யாணம் செய்யலாமா? அதுக்கு உலகம்னா என்னன்னு தெரியும், அதுக்கு பொம்மை தான் தெரியும். அது பொம்மைகளோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது விளையாண்டுக்கிட்டு இருக்கும். மண்ணில் பொம்மைகளுக்கெல்லாம் சீலை கட்டி தலை சீவி பொட்டு வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கும். அது அதைத்தான் தெரியும் அதுகளுக்கு. ஆனால் அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி அதுகளோட பாலுறவு கொல்லக்கூடாது, அது காயம் பற்றும் அப்படின்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் குரான்ல எழுதியிருக்கா? அதை சொல்லுங்க ஏன் நீங்க குரான்ல இல்லாதது ஏன் சொல்ற? கேள்வி கேட்கறாங்க பாரு கிறிஸ்தவங்க கேள்வி. என்னையா கே கேள்வி கேட்குறீங்க நீங்க அப்படிங்கிறாப்புல இவரு. ம் என்ன ஒரு அதிசய மனுஷன். ஆ
So you know in the Quran it says, حُرِّمَتْ عَلَيْكُمْ أُمَّهَاتُكُمْ.
Allah says that you're married for a pure woman.
It says you're not allowed to marry your mum. It says you're not allowed to marry your
ah
You're gonna get married,
sister, your auntie.
Ah
you're gonna look for a woman that believes.
Where does it say you're not allowed to marry a...
அடாடாடாடாடா. அதாவது அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, சித்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்லாம் எழுதியிருக்கு. சிஸ்டரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு எழுதியிருக்கான். ஆனா வந்து எங்க எங்க சொல்லுது குரான், எங்க சொல்லுது நீ வந்து வயசுக்கு வராத பெண்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு எங்கேயா சொல்லியிருக்கு? இது வந்து ஒரு ஸ்பீக்கர்ஸ் கார்னர். இங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இஸ்லாமியரை பத்தி பேசுவாங்க, இஸ்லாமியர்கள் வந்து கிறிஸ்தவர்களை பத்தி பேசுவாங்க. ஆனா அதிகமா அதிகபட்சமா அங்க நிறைய கத்தி குத்தெல்லாம் நடந்திருக்கு. இந்த புண்ணியவான்கள் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அதிகமாக போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் எல்லாமே இந்த புண்ணியவான்கள் மேலே தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அவங்க தான் எப்போ பார்த்தாலும் இந்த பிரச்சனையை கிளப்புவாங்க. ஆனால் அதிகமான பேர் ரொம்ப டீசெண்டாக என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த டிபேட்டை வச்சுக்கிருவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படி தான் இந்த கிறிஸ்தவ மிஷினரி அப்படியே அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காப்புல இஸ்லாமியர்களை பார்த்து. இந்த புண்ணியவான் அங்கேருந்து புறப்பட்டு வந்திருக்காப்புல. இங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். இந்த புண்ணியவான்களை பாருங்க, எப்படி ரசிச்சு ருசிச்சு இதை கேட்டு கேட்டுருக்காங்க. பெரிய சத்தியம் நினைச்சு இதை கேட்டுக்கிருக்காங்க எல்லா புண்ணியவான்களும். இந்த பின்னாடி ஒரு புண்ணியவதி நிற்கிது. அதே மாதிரி நிறைய புண்ணியவதிகள் இங்கே இங்கே இருக்கு. இந்த ரொம்ப ரொம்ப சின்சியராக இந்த ரெண்டு பெண்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா கண்டுபிடிச்சிருச்சா, இவன் பேசுனதை கண்டுபிடிச்சா என்னன்னு தெரியல, இவன் உண்மையா பொய்யா என்னடா ஏது அப்படின்னு குழப்பத்தில் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் புண்ணியவதிகளும் புண்ணியவான்களும் இந்த இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க இப்படி தானே இருப்பாங்க, இவங்க வாழ்க்கை இப்படி தானே இருக்கும், இவங்க போதனை இப்படி தானே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அஞ்சு வயசு ஆறு வயசு இதே இதுலேயே தான் அவங்க இருப்பாங்க. வயசுக்கு வர இதுதான் இவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னு கேட்டால் அதை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அதோட வன்புணர்வு பாலுறவு வச்சுக்கொள்றது மகா பெரிய பாவம், அது அந்த மனித குலத்துக்கு பெண்களுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு இந்த சாதாரணமாக கடவுளை அறியாதவங்களே நாத்திகர்களே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த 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 புண்ணியவதிக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு, என்னடா நம்ம புண்ணிய மதம் இப்படி கேவலமாக இருக்கு, இவனும் என்னடான்னா இப்படி கேவ கீழ்த்தரமாக கேவலமாக பேசுகிறானே அப்படின்னு இந்த புண்ணியவதி பு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எப்படியாவது இந்த புண்ணிய மதத்தை விட்டு தப்பிச்சு போனால் நல்லது. அதனால இந்த புண்ணிய புஸ்தகம் இவங்களை இப்படி ஆக்கி வச்சிருச்சு. அதில் இதை அதாவது இவங்களை இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த குரான்ல எழுதணுமா, என்ன எழுதணுமா, வயசுக்கு வராத பெண்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு எழுதணுமா. அப்படி எழுதியிருந்தா தான் நாங்கள் வந்து அதை கடைபிடிப்போம். அங்கே தான் எழுத கிடையாது. அங்கே வந்து சிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு, ஆனால் வயசுக்கு வராத பெண்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கா? இல்லை, காயப்படுறதுனால வயசுக்கு வரல, அதனால வன்புணர்வு பாலுறவு வச்சு கொள்ளும் போது அவங்க காயப்படுவாங்க, அதனால அஞ்சு வயசு குழந்தை ஆறு வயசு குழந்தை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு எது எழுதியிருக்கா? உங்க பாட்டுக்கு நீங்க பேசிக்கிட்டு இருந்தா எங்க பார்த்தாலும் என்ன இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க குரான்ல எழுதலையா, அதனால நாங்க செய்யறது இல்லை. எங்க கண்மணி நாயம் ஆறு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணாப்புல, எங்க இதுங்களுக்கு முன்னாடி இருந்த சகாபாக்கள் அவங்களும் அதே போலதான் செஞ்சாங்க. இப்போ வரைக்கும் நிறைய இடங்கள்ல இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னு கேட்டால் எங்க குரான்ல எழுத கிடையாது, ஒரு வசனத்துக்காமி நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, வயசுக்கு வராத பிள்ளைய கல்யாணம் பண்ணக்கூடாது, அஞ்சு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்கிறதா ஒரு வசனத்துக்காமி அப்படின்னு கேட்குறாப்புல. இவங்களுக்கு இந்த கிறிஸ்தவர்கள் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இல்லையா இது ஒரு ஒழுக்கக்கேடு, இது கலாச்சார சீரழிவு அப்படின்னு அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் இந்த புண்ணியவான்களுக்கே புரியணும். அப்போ இவங்களுக்கு புரியவும் புரியாது. அதனால இந்த புண்ணியவான்களுக்காக நம்ம அதிகபட்சமாக ஜெபிக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு காமன் சென்ஸாவது யோசிச்சு பார்க்குற அளவு ஒரு அறிவு கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும். அதை கொடுக்கல அப்படின்னா இவங்க வந்து இந்த புண்ணிய புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஹதீஸ்களில் என்ன எழுதியிருக்கோ அப்படியே ஃபாலோ பண்ணி இவங்களும் அழிஞ்சு போவாங்க, இந்த உலகத்தையும் ஒரு வழியாக அழிச்சிட்டு தான் போவாங்க. அதை தானே இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேட்குறானே கேள்வி, வயசுக்கு வராத பெண்களை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு குரான்ல எழுதியிருக்கா, ஒரு வசனத்தை காமி அப்படிங்கிறானே மனுஷன், என்ன பதில் சொல்றது?